உலகத்தில் வாழும் அனைத்து தமிழருக்கும் வணக்கம் என்று தேர்தல் சூடு களம் சூடாக இருக்கிற நேரத்தில் நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் ஏன் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்பது எல்லாரும் கருத்து நீங்கள் வேறு கட்சிக்கு போய்விட்டீர்களா எமது கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான் அது வீட்டு சின்னம்தான் அது ஒரு புறம் இருக்க ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு வீட்டு சின்னத்தில் கேள்விகள் நாங்கள் கேட்க முடியாது தேர்தலில் போட்டி போடவும் முடியாது அதற்காகவே இன்று சின்னத்திலே அரியணந்திர மொழியாவை ஒரு பொதுக்கட்டமைப்பு இறைக்கப்பட்டிருக்கிறால் அனைத்து தமிழரும் அதுக்கு குரல் கொடுக்க வேண்டும் ஏனென்றால் நாங்கள் இந்த மண்ணிலே ஒரு தன்னிலையாக இருப்பதற்கு ஒரு நாடு கிடையாது உலகத்தில் வாழும் அனைத்து தமிழர்களும் ஓரோரு நாட்டிலே உண்மையாகவே துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் புலம்பெயர் தேசத்தில் உள்ள உறவுகள் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறது காசுகளை எமக்கு இந்த சொந்த நாட்டுக்கு வருவதற்கு கூடி இன்னும் முடியாது இன்றைக்கும் டிஐடி விசாரணை சிஐடி விசாரணை பல விசாரணைகள் நானே எட்டு தரம் போயிருக்கிறேன் அது மாதிரி பேர் சொல்ல மாட்டார்கள் விசாரணைக்கு போனால் கூட சொல்ல மாட்டார்கள் இப்போ நாங்கள் என்ன சொல்றோம் என்றால் இந்த முறை தமிழ் மக்களுக்காகிய சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து நாங்கள் தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் சர்வதேசத்துக்கு நாங்கள் பிரிந்து செல்ல ஆசைப்படுகிறோம் என்பதை காட்டுவதற்காக சர்வதேச ஒரு வாக்கெடுப்பு எடுக்க வேண்டும் தமிழர்களின் பிரச்சனை கேட்க வேண்டும் காணாமல் போனவர்கள் இருக்கிறார்கள் எத்தனை புத்த கோயில்களை கட்டி துளைக்கிறார்கள் இன்னும் காணி பிடிப்புகள் காணி இன்னும் விடுவிப்பு இல்லை இராணுவம் காணி விட்டேன்னு சொல்கிறார்கள் உண்மையாகவே டவுனில் உள்ள காணிகள் ஒன்றும் விடையில் வனாந்திர காட்டுகளில் உள்ள காணியை ஒரு முந்நூறு ஏக்கரை விட்டுட்டு நாங்கள் காணியை விட்டோம்ன்றாங்க இப்படியான பொய் நாடகங்கள் தான் நடித்து கொண்டிருக்கார்கள் இன்று அதில் எங்கட அரசியலை பார்த்தா இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியை தலைவர் போட்டி வந்து தலைவர் தெரிவில் உண்மையாகவே நாற்பத்தேழு வாக்குகளால் எங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திர ஐயா தோத்த பின்பு அவர்களோடு நாடகம் என்றால் கொஞ்சம் இல்லை அவர் கொஞ்சம் பேரை வச்சிருந்து அவர் ஒரு திட்டம் வெற்றி பெற்ற ஸ்ரீ ஐயா அவர் ஒரு பக்கம் மற்றது அங்கால மாவை என்ன மனிதாவது மனத்தியாலும் கதைகள் மாறுது அப்போ இப்படியான நிலையில் மக்கள் வந்து உண்மையாகவே இவ்வளோ துன்பப்படுறாங்க இன்றைக்கு ஒரு வயது போன ஐயாட்ட போய் கேட்க மாவு என்ன முடிவு பயனாளாந்தேதி எடுப்பாராம் என்ன நல்ல முடிவு எடுத்தால் பரவாயில்ல உண்மையாகவே மாவை என்னென்ன யாருமே இந்த சங்கு சின்னத்தை ஆதரிக்கிறதா எடுத்தால் அடுத்த முறை ஒரு தமிழ் ஒற்றுமை தெரியும் இல்லை சங்கு சின்னத்தை எதிர்க்கிறவர்கள் அடுத்த பாராளுமன்ற தேர்தல் அவங்களுக்கு பாடம் புகட்டும் ஆகவே நாங்கள் தமிழராகி நாங்கள் ஒற்றுமை தேவை புலம்பெயர் தேசத்திலேருந்து ஒற்றுமைக்காகத்தான் பாடுபடுகிறார் உண்மையாக நாங்கள் இங்கே இல்லை புலம்பெயர் தேசத்திலேயும் பிரிஞ்சு போயிருக்கிறாங்க இன்றைக்கு பன்னிராயிரம் போராளிகள் வந்து இன்றைக்கு வெளியில் வந்து அவங்களும் கொஞ்சம் பேர் இன்னும் இராணுவத்தோடு இருக்காங்க ஒட்டு மொத்தமாக எல்லோரும் ஒன்று சேரோண்டா ஒரு காலமும் இல்லை தேசிய தலைவர காலத்தில் ஆயுத போராட்டத்தில் ஆயுதத்தை வச்சிருந்த நேரமே மாத்தியாண்ணன் முதல் பிரிஞ்சு போனார் பிறகு கருணாமான் பிரிஞ்சு போனார் அப்போ இன்றைக்கு சொல்கிறாங்க என்ன இப்படி உங்களோட கட்சியில் சுமந்திரன் ஒரு கதை மாவே ஒரு கதை உண்மையாகவே இந்த சம்பந்தனையா இன்றைக்கி அவர் ஒரு மேல் இடத்துக்கு போய்விட்டால் தெய்வமாகி விட்டாலும் அவர் எப்படி இந்த சுமந்திரையா உள்ளுக்கு எடுத்தார் சாணக்கியை எப்படி எடுத்தார் தெரியாது முப்பது கொண்டு தீர்மானத்தில் நாங்கள் இதுவரையில் நினைச்சிருந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பது இறந்தவர்கள்லாம் விடுதலை புலிகள் மக்கள் இங்கே சாக இல்லைன்னு சொல்லி இந்த இபிடிபி சந்திரகுமார் தான் சொன்னாடு பார்த்தா முப்பது ஒன்று தீர்மானத்துக்கு அங்கே கிழக்கு மாகாணத்தில் வச்சிருக்கிறேன் இப்போதான் தெரியுது அப்போ இவங்க திட்டமிட்டே இன்றைக்கு ஒரு ஒரு இப்போ அமெரிக்கன் மாதிரி திட்டமிட்டே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சில காயநகத்துகளை நகர்த்தினியா தான் இன்றைக்கு அவங்க போட்ட பலன்தான் மத்திய குழு அவங்க அதுக்கு அந்த ஊடுருவி வந்து மத்திய குழுவுக்கு அவங்க ஆக்கில் போட்டு ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர்கள தீர்மானத்தையும் மத்திய குழுவில் ஒரு பதினெட்டு பத்தொன்பது பேர் எடுக்கிற அளவுக்கு இன்றைக்கு இருக்குது உண்மையாகவே ஒரு கட்சியில் பற்றிருந்தால் இந்த கோட்சில் இருந்தாலும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எத்தனை பேர் இருக்காங்க அந்த இருபத்தி ரெண்டு பேர் இருந்து எத்தனை தமிழ் இலங்கை தமிழர் கட்சியிலே இருக்காங்க சரி ஒரு பெரிய மீட்டிங்கை வைங்க நாங்கள் சங்கு சின்னத்தை ஆதரிக்கிற சம்மந்தமாக இல்லை நாங்கள் சஜித்தை ஆதரிக்கிறதா ரணில் ஆதரிக்கிறா ஜேபி அன்றகுமாரை ஆதரிக்கிறதா இல்லை நாமல் ராஜபக்சே ஆதரிக்கிறதான்னு கேட்டிருந்தா மக்களோட வாக்கெடுப்பு இருந்தால் கட்டாயம் மக்கள் சொல்லியிருப்பாங்க பொதுஜான வாக்கெடுப்புக்கு நாங்கள் போகணும் சங்க சின்னத்தை ஆதரிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க இது தனிப்பட்ட ரீதியில் நான் எடுத்த முடிவில் ஒரு மாற்றம் இல்லை அவர் துணைச் செயலாளர் சத்தியலிங்கம் டாக்டர் ஐயா அவர்கள் இருக்கிறார் அன்று அந்த முடிவு போது துணைச் செயலாளர் சத்தியலிங்கம் ஐயா சிவி கே ஐயா சுமந்திரன் ஐயா திட்ட தெளிவாக சொல்கிறாரு இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை வெண்ட தலைவர் போயிட்டார் லண்டனுக்கு அவர் ஏற்கனவே ஒரு கடிதம் கொடுத்து தான் போயிருக்க அப்போ எல்லாமே நீங்கள் உங்களோட உங்களோட சுயநலத்துக்காக உண்மையாக ஒட்டுமொத்த தமிழரையும் அடைய வைக்காதீங்க ஒட்டுமொத்த தமிழரையும் அடைய வைச்சா அடுத்த முறை தேர்தலுக்கு நீங்கள் ஒவ்வொரு வீட்டு தமிழை வீட்டுக்கு தான் பரவணும் அதே இதில் சஜித மேடையில் சில இலங்கை தமிழர் கட்சிகள் ஆறுமோ சிங்கள மேடைகளில் ஏறி கதைக்குமா இருந்தால் ஒட்டுமொத்த தமிழர்களும் நீங்கள் உங்களோட கா பாதிகளை தூக்கி கலட்டி அடிக்கலாம் ஏன் தெரியுமா அப்படி துருவம் செய்கிறவர்களை கட்டாயம் மக்கள் ஒரு பாடம் படிப்பிக்கணும் மற்ற மக்களாகி நீங்கள் இன்றைக்கு எழுந்திருக்கிறீங்க விழித்து உங்களுக்கு தெரியும் உண்மையாகவே சங்குக்கு வாக்களிங்கிறது நாங்கள் போன நேரம் நல்ல வரவேற்பு இருக்குது மக்கள் என்ன சொல்கிறாங்க நீங்கள் எல்லாம் ஒன்று சேரணும் தமிழரசு கட்சி ஆகணும் இலங்கை இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகணும் எல்லாரும் ஒன்றுபடுவோம் உண்மையாக தேர்தல் எல்லாரும் போட்டி தான் சரி அடுத்த பக்கத்தையும் சொல்கிறேன் இந்த சங்கு சின்னத்தை காட்டி வீட்டு சின்னத்தை அமைத்தவளவும் ஆறு நேர்க்கக்கூடாது இதே பிரச்சாரத்தை நான் புற மீண்டும் செய்ய வேண்டி வரும் வீட்டு சின்னம் வீட்டு சின்னம்தான் அந்த வீட்டு சின்னத்தில் வந்தவர்கள் போகிறதும் கலைக்கிறதும் மக்கள்கிட்ட கையில் தான் இருக்குது இன்றைக்கி நான் இந்த வீட்டு சின்னதோ ஒரு பிரதேச உறுப்பினராக இருக்கிறேன் நாளைக்கு சின்ன மாநகர உறுப்பினராகலாம் சின்ன நம்ம ரோட்லேயும் போகலாம் ஆனால் அதுக்காக நாங்கள் கட்சி மாறப்போறது இல்லை எந்த சின்னம் வீடு தான் ஆனால் வீட்டுக்கு சின்னத்துக்காக நாங்கள் பயிர் பண்ணுவோம் இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒட்டுமொத்த தமிழர்களும் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம் மற்றது சில நபர்கள் மறைமுகமாக நாங்கள் இங்காவ ஒரு கதை அங்கால ஒரு கதை சொல்லக்கூடாது இன்றைக்கி கூடிய ஒரு முக்கியமான தலைவர் மகனோட நான் கலந்து ஆலோசனை ஒரு ஃபோனில் கதைச்சா போகிறோம் அவர் சொன்னார் இல்லை நாங்கள் சங்கு சின்னத்தையும் இவரை அரியந்திர மையமாக ஆதரிக்கிறோம் ஆனால் எங்களுக்கு பின்னால் ஒரு வாக்கை அங்கே நான் சொன்னேன் தனிப்பட்ட சங்குக்கு மட்டுந்தான் கீறு அதான் நீங்கள் பப்ளிக்காக நீங்கள் ஒரு இதை கொடுங்க அப்போ பப்ளிக்காக ஒரு நியூஸை கொடுங்க அப்போனா கொஞ்சம் பயப்படுறாங்க ஆனால் மக்களுக்கு பயப்படுறாங்க என்ன அடுத்த முறை நாங்கள் இலங்கை தமிழர் கட்சியில் போக்குள்ள எங்களை கலைக்கக்கூடாது மக்கள் கலைக்கக்கூடாதுன்னு பயப்படுறாங்க இப்போ ஒரே ஒரு நபர் தான் இப்போ நாங்கள் இந்த பொது வேட்பாளரை முற்றுமுழுதான் நிராகரிக்கிறோம் ஒரு கேள்விகள் அன்றைக்கலாம் உண்மையாகவே இந்த சில கதைகளே ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது அவங்கள அந்த என்ன சொல்கிறது மரியாதையற்ற கதைகள் உண்மையாகவே இது அரியநந்திரமையாவுக்கு நாங்கள் சங்குக்கு வாக்கு போடுறோன்னா அவர்கிட்ட வீட்டில் போய் இறங்கி கோடிக்கணக்கில் இருக்க போகிறது இல்லை அவர் ஒரு கேள்விக்குறி இது அரியந்திரமையாவும் கேட்கலாம் ஒரு வேறொரு நபரும் கேட்கலாம் ஆனால் அரியந்திரமையா ஒரு காலமும் இன்னொரு தேர்தல் கேட்க போகிறது இல்லை இன்னொரு கட்சி துவங்க போகிறதும் இல்லை சில இதை வெளிநாட்டில் உள்ளவங்களும் நான் சொல்கிறேன் தங்கச்சின்னத்தில் இனி ஒரு கட்சி உருவாக்குறேன்னு நான் நினைக்க வேண்டாம் இது வந்து ஒரு தமிழன்ற குறி இது நாங்கள் ஒரு தனி வேட்பாளராக இருங்கிறோம் குறைஞ்சது அஞ்சு லட்சம் வாக்குக்கு மேலே எடுத்த எடுத்தால் நாங்கள் ஐநாவில் சொல்ல போகிறோம் நாங்கள் இந்த ஒரு ஜனாதிபதியை நம்ப இல்லை இதே சஜித் வந்து எத்தனை பேரை கடன் ஆக்குற வடக்கு கிழக்கில் உள்ள அத்தனை பேரையும் கடன் ஆகலாக்கி மோசமாக்குனது சஜித் என்று நான் கூறுவேன் எல்லாருக்கும் ஆசை காட்டி வீட்டை கொடுத்துட்டு அவர் வெளில வண்ணுவதுக்காக இந்த நாய்க்கு இறைச்சி துண்டை போடுற மாதிரி போட்டுட்டு அவர் தோத்தோன்னு விட்டுட்டு போயிட்டார் ஏன்னா அவர் பள்ளிக்கூடங்களுக்கு பஸ் சொல் அந்த பத்தொம்பதனாயிரம் பேருக்கு வீட்டையும் அவரை காசில் எதிர்கட்சியானது கட்டி கொடுத்துக்கலாமே கட்டி கொடுக்கல இப்போ சொல்கிறாருன்னு நான் வீட்டை கட்டி கொடுப்பேன் அதை தரவே தர வேண்டும் ஒரு தரமே பதிமூண்டை முழுசா தாரன்று வருதுன்னு சொல்லையே அடுத்தது எங்களை ரணில் ஐயா ரணில் ஐயாவும் எந்த சம்பந்தனையால் ஒரு மரண வீட்டில் கூடி பதிமூன்றை முழுசா தாரென்னு வருதுன்னு சொல்லல அதில் வாழைப்பழத்தில் தோலில் வாழைப்பழத்தை தவிர தோல் மாறி போலீஸ் அதிகாரம் இல்லை காணி அதிகாரம் இல்லை அவரும் அதே ஊர் ஒரு குட்டையெல்லாம் ஜெயபி அன்பகுமாரை சொந்த இனத்தையே அழித்தவர் சொந்த இனத்தையே ஒரு லட்சம் மக்கள்கிட்ட எத்தனையோ கொண்டு குவிச்சவரால் இன்னொரு இனத்துக்கு அவர் வந்து பயமுண்டு பிளஸ் தருவாரா அவரே இவரை எங்களுடைய எம்மையை நம்புறாராம் என்னையா நாடகம் எட்டு ஜனாதிபதிக்கும் வாக்கு போட்டு போட்டு எங்களை தமிழ் மக்கள் கலைச்சவங்க இந்த இந்த வரையிலையும் நாங்கள் நிம்மதியா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இருந்த நிம்மதி ஒரு காலமும் இல்லை எத்தனையோ வீட்டில் வீரச்சா வடைஞ்சாயின்னு கிபீர் வந்து குண்டு போட்டாயினு உண்மையாக அந்த விலைவாசிகள் எப்படி இருந்தது இப்போ மக்கள் சாப்பிட கஷ்டப்படுறாரு உண்மை எலெக்ஷன் நாங்கள் போகலை மக்களோட வீட்டை போனால் பேசாத பேச்சு இல்லை சடங்கள் எங்களோட வீட்டில் இன்றைக்கு சாப்பாடு இல்லை ஜீவனை பாருங்கண்டா உண்மையாகவே பொக்கம் இல்லாதக்கு வேறு கொண்டு போகணும் ஏ எந்த ஒரு நபருக்கும் தெரியாது ஒவ்வொரு ஆளும் எலெக்ஷனில் நிற்கலாம் இப்போ நேத்துக்குடி கிளாச்சி மாவட்டத்தில் ரணில் விக்ரமசிங்க வந்தபோது ரெண்டாயிரம் ரூபா காசு கொடுத்து ஆக்களுக்கு உண்மையாகவே அது பரவாயில்ல எல்லோரும் காசு கொடுத்தா எங்களை மக்கள் கொஞ்சம் சந்தோஷமாக அந்தந்தது சாப்பிடுவாங்க இன்றைக்கு ஒரு வாக்கு ரெண்டாயிரம் மூவாயிரமா போயிட்டு ஜனநாயகம் நாங்கள் சொல்றோம் என்ன தேசியம் தேசியம் எங்களுக்கு ஜனநாயகமாக இந்த சங்குக்கு நாங்கள் வாக்கு போடுவோம் சங்குகளை கேட்குறோம் யாரும் காசு கொடுக்க வழி இல்லை உண்மையாகவே எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு தான் இந்த காசை வெளிநாட்டுகள் வந்து அவர் இவர் தந்து செலவு அளிக்கிறார்கள் ஆகவே இந்த சங்கு சின்னத்தை நாங்கள் ஆதரிக்க வேண்டிய கடமை தமிழராக எல்லோருக்கும் இருக்குது இன்றைக்கு தென்னிலங்கையில் உள்ள பத்து பொய்களை சொல்லலாம் நாங்கள் சங்குக்கு போட்டு அது அவருக்கு போடுங்க இவருக்கு போடுங்க ஒருவருக்கும் போட வேணாம் இன்றைக்கி டக்லஸ் தேவானந்தா ஐயாவாக இருக்கலாம் மற்றது யார் அங்கே ஐயாவாக இருக்கலாம் அவங்க இன்றைக்குமே தென்னிலங்கைக்கு விழா போனாக்கள் அவங்க டீல் தான் பிஸ்னஸ் டீல் அவங்க அங்கே வாங்குவாங்க இஞ்சியில பிஸ்னஸ் செய்வாங்க அவங்கள இப்போ ஐயா இருக்கார் எங்கட இபிடி சந்திரகுமார் இருக்கிற நினச்சில் அவரும் உண்மையாகவே இல்லை அவரும் ஓகே சுதந்திரம் ஐயாவும் அவரும் இருந்தால் படம் போடக்கலையே தெரியும் இவங்கெல்லாம் உண்டாக போகிறாங்க சில வீட்டு கட்சியை போய் வீட்டு கட்சியிலே சுதந்திரம் ஐயா இனி வாரன்ற கொடுத்தான் அப்படி கட்சியில் எவனும் போட்டால் அவனை மாதிரி பச்சை மடையின்னு ஒரு இல்லை அதே இதில் அவர் வேறொரு கட்சியை உருவாக்குவார் இப்படியேங்கிற தமிழ் இனத்தை ஒரு ஒருவங்க கொண்டு போய் இந்த என்ன சொல்கிறது சுடலையில் போடுற பொடி மாதிரி தான் இருக்க போகிறாங்க போல இருக்குது ஆகவே இலங்கை தமிழரசு கட்சி வந்து யாருக்கும் வில போகாமல் இனிந்தாலும் செயல்படணும் ஒரு புதிய தெரிவுகள் நடக்கப்படணும் புதிய ஜனநாயக முறையில் ஒரு தலைவர் செயலாளர் ஒரு மத்திய குழு எல்லாமே இயங்க வேண்டும் என்பதுதான் தான் எனது ஆசை ஆகவே சங்குக்கு வாக்களிப்போம் தென்னிலங்கையில் உள்ள சிங்கள கட்சிகள் வந்து இப்போ சஜித்தாக இருக்கலாம் ஐந்து ஆறு நாமலாக இருக்கலாம் எங்களோட ஜனாதிபதி இருக்கலாம் எத்தனையோ முப்பது முப்பத்தொன்பது கட்சி கேட்குது முப்பத்தொம்பது கட்சியிலும் ஒரு தமிழ் வேட்பாளர் மையா கேட்குறார் அவருக்கு வாக்களிச்சா நாங்கள் தமிழர்கள் என்று உலகத்துக்கு காட்டலாம் நீங்கள் இல்லை இவர்கள் தென்னிலங்கையில் தான் வாக்களிப்பீர்களாக இருந்தால் இன்றைக்கி மணலாற்றை பார்க்கலாம் அமுள்ளத்தீவு மணலாறு வெளியோயா அந்த பக்கமே இல்லை உண்மையாகவே தமிழர்களை உறுதி காணி இன்றைக்கு சிங்கள தேசம் அவங்களுக்கு சிங்களவருக்கு உறுதியும் கொடுத்து முத்த கோயில்கள் கட்டப்பட்டு இன்றைக்கி யாழ் மாவட்டத்தில் எத்தனை நாகர்கோவில் நாகர்கோவில் இந்த நாங்கள் போகிற வழியில் எத்தனையோ புத்த கோயில்கள் கட்டி கொண்டுருக்காங்க கிளச்சியில் சிவன் கோயிலில் புத்த கோயில்கள் என்ன இது சிங்களமயமாக்க போகுது ஆகவே இதுக்கு விரும்பினால் இன்றைக்கி இரண்டு மாடுகளில் கூடி யாழ் மாவட்டத்தில் தண்ணியை கேட்குறாங்க இந்த தண்ணி கூடி ஓம்னு சொன்னால் தென்னிலங்கையிலேருந்து வரும் மகாவலி ஓயா வரும் வராதுன்னு தான் சொல்லலை மகாவலி ஓயா வந்தால் கரையோரத்தில் சிங்கள பிரதேசம் வரும் சிங்கள மக்கள் கூடி ஏற்றப்படுவார்கள் இதை விரும்புகிறீர்களா இல்லை நாங்கள் ஒரு ஐநாவிடமோ சர்வதேசமோ நாங்கள் தமிழர்கள் தனித்து வாழ வேண்டும் எழுபதுனாயிரம் மாவீரர்கள் எங்கள் மக்களுக்காக ஆக்கப்பட்டார் மூன்று லட்சம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாரு இன்றைக்கி அவர்களுக்கு ஒரு பூ போட்டு கும்பிட ஒரு இடத்துக்கு நாங்கள் நிம்மதியாக இல்லை இந்த பக்கத்தில் தேராவில் குறைஞ்சது பதினேழாயிரம் வித்துடல்வர் இருக்குது பதினேழாயிரம் வித்துடலும் உண்மையாக கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இருக்குது கிழக்கு மாகாணத்திலேருந்து அந்த வித்துடர்வை நாங்கள் விதைக்கும் போது தாய் இல்லை தவப்பன் இல்லை மனைவி இல்லை பிள்ளை இல்லை அப்படி விதைச்ச எங்களுக்கு ஒரு பூ போட்டு கும்பிடக்கூடி இந்த இராணுவம் விடுதில்லை அப்படியான இராணுவத்தின் சிங்கள மாப்பிள்ளைகளுக்கு போடுறத நீங்கள் தீர்மானிக்கணும் தமிழனுக்கு போடுறதால என்ன கிடைக்க போகுதுன்னு மட்டும் கேட்காதிங்க ஒரு தரமே நீங்கள் சிங்கள வேட்பாளருக்கு வாக்களித்தால் இது ஒரு காலத்தில் வடக்கு கிழக்கும் சிங்கள தேசம் ஆக மாறும் என்பதை நான் இதில் ஆணித்தரமாக கூறுகிறேன் இன்றைக்கு கிழக்கு மாகாணம் பறிப்போய்ட் போயிட்டு அது கேள்விக்குறியாக இருக்கிறது தமிழ் வேட்பாளர்கள் எத்தனை பேர் வருவார்கள் முல்லைத்தீவு கரபோதம் அப்படியே போய் கொண்டிருக்கு மு அப்படியே போய் அவன் எல்லாம் பிடிச்சி நாங்கள் ஆயுதம் தூக்கி போராடையில் நாங்கள் இப்போ என்ன சொல்கிறோம் ஜனநாயக முறையில் கத்துவோம் நான் ஆயுதத்தை நான் இல்லை ஆனால் இங்கே தமிழில் விடுதலை அப்படியெல்லாம் விரும்பி ஆயுதம் தூக்க இல்லை ஆயுதம் தூக்க வைத்தது இதே சிங்கள தேசம்தான் மீண்டும் நாங்கள் ஜனநாயக முறையில் கத்துறோம் மீண்டும் ஒரு ஆயுதம் தூக்குறோம்ங்கிற சிறுவர்களை வைக்க வேண்டாம் என்று தான் இந்த அரசாங்கத்திடம் கூறுகிறோம் ஏன்னா எங்களுக்கு அயல் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இருந்து பதிமூன்று பிளஸை கொடுத்து இதுவரையில் ஒரு சர்வதேசத்தை நாடு இந்தியாவில் கூடி எங்களை பிரச்சனை முடிக்க இல்லாமல் இருக்குது ஏன் இந்த நாட்டுக்கு தமிழர்களுக்கு இதை கொடுத்தா பயப்படுறாங்க சீனாக்காரன் ஜேபியை வச்சு தமிழருக்கு இந்தியாவை கூட நாங்கள் பெருமதியாக கொடுப்போம் நீ கதான்னு சொல்லி தான் ஜேபி இறைக்கு இருக்கு ஜேபி அள்ளி காசை கொட்டுது நோட்டீஸை கொட்டுது மக்களுக்கு காசை கொடுக்குது ஏன் அவர்கள் வருவார்களா இருந்தால் வடக்கு கிழக்கு எங்கன்னா சேதோ செய்ய ரெண்டு பேருசாக சொல்கிறார்கள் ஆனால் அவர்களும் ஒரு காலம் செய்ய போறது கிடையாது ஏன்னா அவர்களும் இனத்து சொந்த மக்களையே தார்பி பாக்கில் போட்டவர்கள் இராணுவத்தில் ஐம்பதனாயிரம் இராணுவத்தை சேர்த்து உடனே விடுதலை புலிகளை அழிக்கணும்னு சொல்லி கங்கரம் கட்டின ஒரே கட்சி ஜேஇபி விட முடியாது எல்லாருமே இப்போ வெள்ளை வெள்ளம் போட்டு தமிழர்களை வாக்கு பிச்சு எடுப்பதற்காக உங்களை மண்டைகளை கழுவலாம் அதுக்கு ஒரு ஒரு புரோக்கரை வச்சிருக்காங்க நான் மீண்டும் சொல்லியிருக்கேன் இந்த புரோக்கர் மாதிரி உங்களுக்கு தெரியும் இங்கே சேவானந்தா மிஸ்டர் அங்கையன் ஐபிடிபி சந்திரகுமார் ஏன் எங்கிற எம்ஏ சுமந்திரன் அங்கே சாணக்கியன் அங்களை அரிய எங்கட என்ன பேர் பிள்ளையான் கருணாமன் போஸ்ட் ஆஃபீஸ் மினிஸ்டர் என்ன பேர் எங்கட தமிழ் வேட்பாளராக இருந்து வாங்கி போனவர் அப்படி பல பேரை இவ்வளோ கொடுத்து வாங்கி வச்சுருக்காங்க அந்த தான் அவங்க நீட்டாக செய்கிறாங்க உண்மையாகவே ஒவ்வொருத்த வாக்கையும் எடுத்து உங்களோட வீட்டுக்கு நீங்கள் சொத்து சேர்க்குறத விட உங்களோட பிள்ளைகளுக்கு வாக்கரிசி சேர்க்குறேன்னு நினச்சிக்கொள்ளுங்க தமிழ் மக்கள்க வாக்கெடுத்து சிங்கள தேசத்துக்கு நீங்கள் வாக்க கொடுத்து சொல்கிறாங்க இன்றைக்கு நான் ஒரு அன்றைக்கு ஒரு இதில் பார்த்தேன் நேரடி ஒளிபரப்புல இந்த முறை இனவாதம் இல்லையாம் ஆறு சொல்றது எம்ஏ சுமந்திரன் ஐயா சொல்கிறார் ஒவ்வொரு சிங்கள வேட்பாளரும் இனவாதத்தை எழுத இல்லையா இப்போ சஜித் ஏன்னு ஆதரிச்சேன்னு கேட்டால் அவர் முதல் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இந்த முறையில் முதல் அதில் எல்லாம் எழுதி தந்திருக்காரா நேற்று நடந்த தலைவர் தெரிவை கொண்டு ஒரு கோர்ட்ஸில் வழக்கு போட தெரியுமாட்டா இந்த சஜித்தில் அந்த விஞ்ஞானத்தை போட்டு ஒரு வழக்கு போட இலுமா போட மாட்டீங்க ஏன் உங்களோட தொழில் நேற்று நடந்த தலைவர் தெரிவித்து நாற்பத்தேழு வாக்களை தோத்த உடனே போய் முள்ளத்தீவில் ஒரு ஆலயம் வச்சு திருவண்ணாமலை ஒரு ஆலயம் வச்சு கட்சியை நாசம் செய்யணும் வென்றிருந்தால் நேரடியாக கொண்டு வைத்திருப்பீங்க தோத்தபடியாக சின்ன வண்ணமாகணும் ஆடுறீங்க ஆடுங்க ஆடுங்க எங்கிற மக்கள் வெளிப்பாத்தான் இருக்கிறார்கள் ஆகவே இந்த யாழ் மாவட்டத்தை கட்சியில் மாவே தெளிவான ஒரு முடிவெடுக்கணும் மாவெனை முடிவெடுக்காட்டி மாவேனையும் உண்மையாகவே நான் ஒரு பப்ளிக்காகவே கதைக்க வேண்டிய வரும் மாவெண்ணை நேர்ந்து நேரம் ஒரு கதை கதைக்கக்கூடாது மாவே உங்களோட தியாகங்களை நான் மதிக்கிறேன் இந்த போராட்டத்தை உருவாக்குனதில் நீங்கள் ஒரு முதல் ஒரு ஆள் இந்த விடுதலை போராட்டத்தில் முதல் ஒரு துவங்கின மனிதன் மாவேனன்னு நான் ஒரு மரியாதை வச்சுருக்கிறேன் அந்த கௌரவத்தை நீங்கள் காப்பாற்றணும் இந்த மக்களுக்கு நீங்கள் ஒரு திருக்கமான முடிவெடுக்கணும் பொது வேட்பாளரை ஆதரிக்கிறேன்னு நீங்கள் சொல்லணும் தேதி நீங்கள் சும்மா அட்ப சொட் பண்ண அவர்கள்லாம் பயப்பட வேண்டாம் அவர்கள் உங்களை வருட்டுறாங்க வெறுட்டுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம் நீங்கள் ஒரு தலைவர் நான் இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்க தலைவர் சரி நீங்கள் விட்டு கொடுத்து சிறுதனையாக வந்தால் நான் அவரை நான் நேசிக்கிறேன் ஆனால் இந்த தோத்த தலைவர்மார் உங்களை வச்சு அளவுக்கு நீங்கள் செயல்பட வேண்டாம் சங்குக்கு வாக்களிக்கணும் மீண்டும் சொல்கிறேன் தமிழ் மக்கள் தென்னிலங்கை உள்ளவர்களுக்கு வாக்களிப்பதனால் வடக்கு கிழக்கே இழக்க நேரிடும் நன்றி